இலங்கை அப்படின்னு சொல்லும் போது தேயிலைக்கு பெயர் போன ஒரு நாடு அப்படின்னு சொல்லலாம். ஏற்றுமதி, அதாவது தேயிலை ஏற்றுமதி இலங்கையினுடைய பொருளாதாரத்துல முக்கியமான ஒரு காரணியாக இருக்கிறது. அதே மாதிரி இந்தியாவுல டீ தலைநகரம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. அதாவது டீக்களின் தலைநகரம், தேநீர் தலைநகரம் அப்படின்னு சொல்லி பல பெயர்களால அழைக்கப்படுகிறது. இந்தியாவினுடைய பல பகுதிகளிலையும் தேயிலை ஏற்றுமதி, இந்த தேயிலை தூள், இந்த மாதிரியான விஷயங்கள் உற்பத்தி செய்யப்பட்டாலும் இந்த ஒரு நகரம், இந்த ஒரு மாநிலம் மட்டும் டீ தலைநகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்தியாவின் வடகிழக்கில் இருக்கக்கூடிய அசாம் மாநிலம் தான் இந்தியாவின் தேநீர் தலைநகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்த மாநிலத்தின் தேநீருடனான உறவு ஆழமான கலாச்சாரம் மற்றும் வரலாற்று பின்னணியை கொண்டது. உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு தேநீர் பிரியராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்தியாவினுடைய அசாம் மாநிலத்துக்கு கண்டிப்பா போங்க. இந்தியாவோட மொத்த தேயிலை உற்பத்தியில 50% அதிகமான அளவை அசாம் மாநிலம் தான் உற்பத்தி செய்கிறது. அசாம் சுமார் 800க்கும் மேற்பட்ட தேயிலை தோட்டங்களோட இருப்பிடமாகவும் இருக்கின்றது. இவற்றில சில பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சியில இருந்தே இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கோட தனித்துவ காலநிலை மற்றும் வளமான மண் அங்க சிறந்த முறையில தேயிலை சாகுபடி மேற்கொள்றதுக்கு உதவுறதா. 1850ஆம் ஆண்டுக்குள்ளதான் அசாம் ரொம்ப பெரிய தேயிலை தோட்டமாக வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சது. இப்ப வரைக்குமே இந்தியாவினுடைய தேநீர் தலைநகரமாக அசாம் மாநிலம் திகழ்ந்து வருகிறது.